நதி ஊடக மையத்தினால் நடத்தப்படுகின்ற இந்த ஒளி விழாவின் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பிக்கின்ற எமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய யாழ் மறை மாவட்ட ஆயர் அவர்களே, இந்த ஊடக மைய இயக்குனர் ஸ்டீஃபன் அடிகளாரே, என்னை அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அன்பார்ந்த மாணவர்களே, பிள்ளைகளே, பெரியோர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். நான் இங்கு சிறப்புரை ஆற்ற வரவில்லை. JULIET என்னிடம் கேட்டால் ஒரு உரையாற்றுமாறு நான் சொன்னேன், நான் ஆயத்தம் இல்லை என்று. அவர் சொன்னார், அந்த ஷோர்ட்டீஸ் கொடுத்து முடியலை, அதை மட்டும் ஏதாவது சொல்லுங்க. அதான் இங்கே வந்திருக்கின்றேன். முதலில் உங்கள் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நேற்றைய தினம் கிளிநொச்சியிலே இலங்கை பாதுகாப்பு படையினராலே ஒரு அழகான ஒளி விழா நடந்தது. அதிலே நான் பங்கு பெற்றிய பொழுது எனக்கு அருகிலே கிளிநொச்சி அரசாங்க அதிபர் இருந்தார். அவர் அந்த கிறிஸ்மஸ் தாத்தா வந்து ஆடிக்கொண்டிருந்த பொழுது என்னிடம் கேட்டார், இந்த கிறிஸ்மஸ் தாத்தா என்பது எப்படி வந்தது என்று ஒரு கேள்வியை கேட்டார். உங்களில் பலருக்கு சில வேளை அது தெரியாமல் இருக்கலாம், அதை உங்களோடு சிலருக்கு தெரிந்திருக்கும். கிறிஸ்மஸ் தாத்தாவை ஆங்கிலத்திலே சாண்டா க்ளோஸ் என்று சொல்லுவார்கள். அது புனித நிக்கிலார், அவரை ஆங்கிலத்திலே சென்ட் நிக்லஸ் என்று சொல்லுவோம். இத்தாலிய மொழியிலே சாந்தோ நிக்கோலோ என்று சொல்லுவார்கள். அப்படி எல்லா பேர்களும் கலந்து சாந்தா க்ளோஸ் என்று வந்தது. அதே இந்த புனித நிக்கிலாருக்கும் இதற்கும் உள்ள தொடர்பு என்னவென்பதை நீங்கள் உதாரணமாக நிக்கிலார் ஆலய பங்கு மக்களுக்கு தெரியும். நாவாந்துறை, மிருசுவில் போன்றவர்கள் அடிக்கடி குருக்கள் அங்கே போய் அதை பற்றி சொல்லுவார்கள். புனித நிக்கிலாருடைய காலத்திலே ஒரு குடும்பம் ஒன்று இருந்தது. ஒரு தந்தை, 3 பெண் பிள்ளைகள். அந்த 3 பெண் பிள்ளைகளுக்கும் வயது வந்துவிட்டது, திருமண வயது வந்துவிட்டது. ஆனால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க அந்த தந்தையாரிடம் பண வசதி இல்லை. அவர் ஒரு ஏழையாக இருந்தார். அதனால் அவருடைய திருமணம் பின்போடப்பட்டு கொண்டிருந்தது. அவர்களுக்கும் வயது அதிகரித்து கொண்டிருந்தது. இப்படியாக இருந்த பொழுது அந்த தந்தை ஒரு திட்டம் போட்டார். அந்த திட்டம் என்னவென்றால், இந்த 3 இளம் பெண்களையும் விபச்சார தொழிலிலே ஈடுபடுத்தி கொஞ்ச காலத்துக்கு அதிலே வருகிற பணத்தை கொண்டு அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று அந்த தந்தையார் திட்டம் போட்டு அதனை செய்வதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார். இதனை புனித நிக்கலஸ் கேள்விப்பட்டார்.
ஒரு தந்தையார் தன்னுடைய இளம் பெண்கள் 3 பேரை விபச்சார தொழிலிலே ஈடுபடுத்துகிறார் பணம் சேர்ப்பதற்காக என்று கேள்விப்பட்டவுடன் அவர் என்ன செய்தார் என்றால், ஒரு நாள் இரவு ஒரு மாறு வேஷம் போட்டுக்கொண்டு அவருடைய இல்லத்துக்கு போய் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது அந்த ஜன்னலினூடாக 3 தங்க நாணயங்களை அந்த ஜன்னலுக்குள்ளாலே உள்ளே எறிந்துவிட்டு அவர் போய்விட்டார். மறுநாள் காலையிலே அவர்கள் எழுந்து பார்த்த பொழுது 3 தங்க நாணயங்கள் இருந்தது. அதை அந்த தந்தையார் எடுத்து அதை விற்று அதிலே வந்த அந்த பணத்தை கொண்டு அந்த 3 பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து வைத்தார். அவர்களை அந்த விபச்சார தொழிலிலே ஈடுபடுத்தவில்லை. அதிலே இருந்துதான் இந்த மாறு வேஷத்திலே போய் அன்பளிப்பு கொடுக்கிற இந்த வழக்கம் உருவானது. இந்த கதையிலே இருக்கிற ஒரு உண்மை என்னவென்றால், அந்த அன்பளிப்பை ஏன் புனித நிக்கலார் கொடுத்தார் என்றால், அவர்களை ஒரு பெரிய பாவத்திலே இருந்து காப்பாற்றுவதற்காக. அவர்கள் ஏழைகள், சாப்பிட வழி இல்லை என்றதற்காக மட்டுமல்ல, அவர்களை ஒரு பாவத்திலே விழாமல் அவர்களை காப்பாற்றி அந்த குடும்பத்துக்கு ஒரு வாழ்வை கொடுப்பதற்காக இந்த அன்பளிப்பை கொடுத்தார். கிறிஸ்மஸ் விழாவும் அதேதான். இயேசு இறைவன் தன்னுடைய மகனை எங்களுக்கு அன்பளிப்பாக தந்ததற்கு காரணமும் எங்களை பாவத்திலே இருந்து காப்பாற்றுவதுதான். அதான் இந்த கிறிஸ்மஸ் விழாவினுடைய அடிப்படையான செய்தி. இறைவன் தன்னுடைய மகனை எங்கள் எல்லாருக்கும் அன்பளிப்பாக தந்தார். நாங்கள் இந்த உலகத்திலே தூய்மையோடு வாழ வேண்டும், பாவத்திலே இருந்து நாங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக அவர் மனிதனாக பிறந்தார். அதைத்தான் நாங்கள் கிறிஸ்மஸ் விழாவாக கொண்டாடுகிறோம். இதனைத்தான் புனித நிக்கலாரும் அந்த அன்பளிப்பை கொடுத்து அந்த அவர்களை காப்பாற்றினார். இதிலிருந்தான் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வழக்கம் தொடங்கியது. ஆகவே கிறிஸ்மஸ் தாத்தாவினுடைய வேலை என்னவென்றால் அன்பளிப்புகளை கொண்டு போய் கொடுக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது வார கிறிஸ்மஸ் தாத்தாக்கள் உண்டியலோடு வருகிறார்கள். நீங்கள் எங்களுக்கு அன்பளிப்பு தாருங்கள் என்று தான் கேட்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே ஒரு கிறிஸ்மஸ் தாத்தாவினுடைய பணி எங்கெங்கெல்லாம் யாரும் தேவையாக இருக்கிறார்கள், இந்த கிறிஸ்மஸுக்கு உடுப்பு வாங்க முடியாமல் அல்லது கிறிஸ்மஸ் அண்டு நல்லொரு சாப்பாடு சாப்பிட்டு சமைத்து சாப்பிட முடியாமல் யாராவது இருந்தால் அதை நாங்கள் கேள்விப்பட்டால் அவர்களுக்கு மாறு வேஷத்திலே போய் அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு தேவையான உடுப்பை சாப்பாட்டை கொடுக்கிறது தான் கிறிஸ்மஸ் பாப்பா தாத்தாவினுடைய உண்மையான பணி. அந்த பணியைத்தான் நாங்களும் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நாளிலே இந்த ஒளி விழாவை மிகவும் சிறப்பாக செய்கின்ற மறைநதி ஊடகத்தினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, ஆயர் சொன்னது போல குறுகிய காலத்திலே இந்த மறைநதி ஊடகம் மிக பெரும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் இவர்கள் ஃபாதர் ஸ்டீஃபனும் அவருடைய சில பிள்ளைகளும் என்னுடைய அறைக்கு வந்து ஒரு சாக்லேட் தந்தார்கள். ஏன் என்று கேட்டேன். எங்களுடைய மறைநதி யூடியூப் 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை அடைந்திருக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்காக எங்களுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இந்த அதை பார்க்கிறவர்கள் அதிகரித்து எல்லாரும் ஆன்மீக வாழ்விலே வளர்ப்பது தான் இந்த ஊடகத்தினுடைய நோக்கம். அந்த பணியை அவர்கள் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.